Hello, welcome back to our channel. 40 வயசுலையும் இன்னும் இப்படி நடிக்கிறது அவசியமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய பூனம் பாஜ்வா. இவங்களுக்கு 40 வயசு ஆகுதுங்க. தமிழ் சினிமாவில் இவங்க இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, சில பல வருடங்கள் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இன்ட்ரடியூஸ் ஆன புதுசில் பரவாயில்லையே, இந்த பொண்ணு ரொம்ப க்யூட்டாக இருக்கே, பரவாயில்ல கொஞ்சம் படங்கள் நடிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி சில படங்கள் நடித்தாங்க. அதுக்கப்புறமா அதிரடியாக கவர்ச்சிக்குள்ளே வந்தாங்க. நம்ம ஜெயம் ரவி நடித்த ரோமியோ ஜூலியட் படத்தில் கூட இவங்களுடைய கதாபாத்திரம் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். பரவாயில்லப்பா, இந்த வயசில் கூட இவ்வளோ சூப்பராக செம்மையாக இருக்காங்களே அப்படின்னு பார்க்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. ரசிச்சும் பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறமா இவங்களுக்கு சுத்தமாக பட வாய்ப்புகள் எதுவுமே வர்றது கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஜிவி பிரகாஷுடைய ஒரு படத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சி நடிச்சிருந்தாங்க. இப்போ என்னடானா சமூக வலைத்தளத்தில் பட வாய்ப்புக்காக ரொம்பவே ரொம்ப ரொம்ப கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவதை வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அவங்களுடைய ஃபோட்டோஸ் பார்த்தா ஐயோ என்ன மேடம் இப்படி இருக்கு, தமிழ் சினிமாவில் வாய்ப்புக்கு வேண்டி ஒரு ஆபாச நடிகையாக மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. Because நான் ஏன் ஆபாச நடிகை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா நீங்களே அந்த புகைப்படத்தை பாருங்கள், உங்களுக்கே நல்லாவே தெரியும். டெஃபினட்டாக விட்டு படத்தில் நடித்த நடிகைகள் கூட இந்த மாதிரி வந்துட்டு ஓப்பனாக காமிச்சிருப்பாங்களான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக டவுட் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இறங்கியிருக்காங்க பூனம் பாஜ்வா. இன்னமும் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்பட்டால் உச்சகட்ட கவர்ச்சியில் நடிக்கிறதற்கு தயார் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நிறைய டேரக்டர்ஸ் கிட்ட பேசி வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் இப்படிப்பட்ட வீடியோக்களும் புகைப்படங்களும் வந்துகிட்டு இருக்கிறது. ஸோ மேலும் இதே மாதிரி நடிகைகள் எப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.